மதராசி மற்றும் பராசக்தி என இரண்டு திரைப்படங்களை கைவசம் வைத்திருக்கின்றார் சிவகார்த்திகேயன். இதில் முருகதாஸ் இயக்கியுள்ள மதராசி திரைப்படம் செப்டம்பர் மாதம் வெளிவர உள்ளது. அதைத் தொடர்ந்து அடுத்த ஆண்டு பொங்கலுக்கு பராசக்தி வெளிவரும் என்பது போல கூறப்படுகின்றது. ஆனால் அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு வெளிவரவில்லை. சிவகார்த்திகேயன் அடுத்ததாக வெங்கட் பிரபு இயக்கத்தில் நடிக்கப் போகின்றார் என ஏற்கனவே தகவல் வெளிவந்தது. அதற்காகத்தான் கோட் படத்தில் கூட கேமியோ ரோலில் சிவகார்த்திகேயன் நடித்திருந்தார் என்று கூறப்பட்டது. ஆனால் கோட் படத்தின் ரிலீஸுக்கு பின்னர் வெங்கட் பிரபு இயக்கத்தில் சிவகார்த்திகேயன் நடிக்கவில்லை என்பது போலவும் கூறப்பட்ட நிலையில் இவர்கள் கூட்டணியில் படம் உருவாவது ஏறக்குறைய உறுதி செய்யப்பட்டுள்ளது என்று சொல்லப்படுகின்றது. இந்த நிலையில் இப்படத்தில் மொத்தமாக இரண்டு கதாநாயகிகள் என தகவல் வெளியாகியுள்ளது. நடிகை கல்யாணி பிரியதர்ஷினி ஒரு கதாநாயகி என்றும், டிராகன் படத்தின் மூலமாக சென்சேஷன் நாயகியாக மாறியுள்ள நடிகை கயாடு லோகர் மற்றொரு ஹீரோயின் எனவும் தகவல் வெளியாகி இருக்கின்றது. கயாடு லோகரிடம் படக்குழு பேச்சுவார்த்தை லெவலில் தான் இருக்கின்றார்களாம். விரைவில் படம் குறித்து அறிவிப்பு வெளிவரும் என ரசிகர்கள் எதிர்பார்த்து காத்திருக்கின்றனர்.